கிருஷ்ணகிரி அருகே பாலமுருகன் திருக்கோவிலில் ஆடி கிருத்திகை திருவிழாவை ஒட்டி மார்பில் உலகையால் மஞ்சள் இடித்து பிரசாதம் பக்தர்களுக்கு வழங்கும் விழா நடைபெற்றது இந்த விழாவில் ஆயிரம் கணக்கான பக்தர்கள் அரோகரா கரகோஷத்துடன் கலந்து கொண்டு வழிபட்டனர் கிருஷ்ணகிரி அருகே உள்ள ஜெகதேவி கிராமத்தின் மலை அடிவாரத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ பாலமுருகர் திருக்கோவிலில் எண்பதாம் ஆண்டு ஆடி கிருத்திகை விழா கொடியேற்றத்துடன் துவங்கி பல்வேறு கட்ட பூஜைகளுடன் நடைபெற்று வந்தது இவ்விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான மார்பில் உரல் வைத்து உலக்கை கொண்டு மஞ்சள் இடிக்கும் விழா நடைபெற்றது இந்த விழாவின் போது பரன்மேல் பக்தர்களை படுக்க வைத்து மார்பின் மீது உரல் வைத்து உலக்கை கொண்டு மஞ்சள் இடிக்கப்பட்டது பின்னர் இடிக்கப்பட்ட மஞ்சளை பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கினர் இதனைத் தொடர்ந்து நாற்பது அடி உயரத்தில் பக்தர்கள் முதுகில் அழகு குத்திக்கொண்டு கொண்டு பறந்தபடி ஸ்ரீ பாலகுமாரனுக்கு மாலை அணிவித்து கற்பூர தீபாரதனை செய்தனர் அப்போது பக்தர்கள் முருகனுக்கும் கந்தனுக்கும் அரோகரா என பக்தி பரவசத்துடன் முழக்கமிட்டு முருகனை வழிபட்டனர் இந்த ஆடி கிருத்திகை விழாவில் தமிழகம் மட்டுமின்றி ஆந்திரா கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களை சேர்ந்த ஆயிரம் கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு பால தரிசனம் செய்து வழிபட்டனர்